இந்த காலை தியான பாடத்துக்கு தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காலை தியான பாடத்துக்கு ஆதாரமாக நீதிமொழிகள் பதினெட்டாவது அதிகாரம் பதினான்காவது வசனத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம். அதை வாசிக்கிறேன், கவனியுங்கள். மனுஷனுடைய ஆவி அவன் பலவீனத்தை தாங்கும், முறிந்த ஆவி யாரால் தாங்கக்கூடும் என்று சொல்லி இந்த வசனத்திலே வாசிக்கிறோம். மனிதனை நாம் இரண்டு அல்லது மூன்று பகுதியாக நாம் பிரிக்கலாம். மனிதனுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் என்று சொல்லி நாம் அறிந்திருக்கிறோம். சரீரம் நாம் கண்களால் பார்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அதோடு கூட மனுஷனுடைய ஆவியும் ஆத்துமாவும் பரிசுத்த வேதாகமத்திலே பல இடங்களிலே மாற்றி மாற்றி பயன்படுத்தப்பட்டிருக்கிறதை நாம் கவனித்திருக்கிறோம். ஆவி என்று சொல்லும் பொழுது மனிதனுடைய சரீரத்தை இயக்கக்கூடிய சக்தியாக அது இருக்கிறது. ஆத்துமா என்று சொல்லும் பொழுது அது தேவனோடு கூட தொடர்பு கொள்ளக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. இரண்டுமே நம்முடைய கண்களினால் பார்க்க முடியாத ஒரு பலனாக இருக்கிறது என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். பதினான்காம் வசனத்திலே நாம் வாசித்த காரியம் என்னவென்று சொன்னால், மனுஷனுடைய ஆவி அவன் பலவீனத்தை தாங்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மனிதனுடைய உள்ளான பலன், மனிதனுடைய ஆவியானது மனித சரீர பலவீனத்தை தாங்குகிறதாயிருக்கிறதாம். அதாவது சரீரம் பலவீனப்படும் பொழுது மனுஷனுடைய ஆவி பலமுள்ளதாக இருக்குமானால் அந்த பலவீனத்தை கூட தாங்கவும் அதை தைரியமாய் கடந்து போகவும் மனுஷனாலே முடியும் என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். வாலிப பிராயத்திலே சரீரத்திலே மிக அதிகமான பலன் உண்டு. ஆனால் அவர்கள் ஆவியிலே எளிதாக சோர்ந்து போகிறவர்களாக இருப்பார்கள். ஆனால் வயதானவர்களோ, வயதில் முதிர்ந்தவர்களோ சரீரத்திலே பலவீனமானவர்களாயிருப்பார்கள். ஆனால் அவர்கள் அனுபவ மிகுதியினாலே அவருடைய ஆவியிலே பலனுள்ளவர்களாக இருப்பார்கள். இந்த இரண்டிலே ஏதாவது ஒன்று பலனுள்ளதாக இருந்து ஆக வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் நாம் அதிகமாய் சோர்ந்து போகிறவர்களாக, மனமுடைந்து போகிறவர்களாக, ஒன்றையும் செய்ய இயலாதவர்களாக மாறிப்போவோம் என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். சரீரம் பலவீனப்படும் பொழுது ஆவியானது பலனுள்ளதாக இருக்குமானால் நிச்சயமாக நாம் காரியங்களை ஜெயிக்க முடியும், அதை நாம் கடக்க முடியும். ஆனால் மனுஷனுடைய ஆவி முறிந்து போகுமானால், அதை தான் இந்த பதினான்காம் வசனத்தின் பின்பகுதியில வாசிக்கிறோம். முறிந்த ஆவி யாரால் தாங்கக்கூடும் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் சொல்கிறது. ஆவியிலே கலங்கி போவார்களானால், சரீரத்திலே பலமுள்ளவர்களாய் இருந்தால் கூட அநேக நேரத்திலே அவர்கள் எல்லா விதத்திலும் சோர்ந்து போகிறவர்களாக, சரீரத்திலும் வியாதிப்படுகிறவர்களாக, எழுந்து கூட நடக்க முடியாதவர்களாக, காரியங்களை செய்து முடிக்க முடியாதவர்களாக மாறிப்போகிறார்கள். நாம் ஆவியிலே பலனுள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்பது மிகவும் முக்கியமான ஒரு காரியம். சரீரம் பலவீனப்பட்டாலும் ஆவியிலே பலனுள்ளவர்களாக இருந்தால் அநேக காரியங்களை நம்மால் சாதிக்க முடியும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. இதே நீதிமொழிகள் பதினைந்தாவது அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்திலே வாசிப்போமானால், மனமகிழ்ச்சி முகமலர்ச்சியை தரும், மனோதுக்கத்தினாலே ஆவி முறிந்து போம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆவி முறிந்து போகக்கூடாது. எந்த காரியமானாலும் நாம் செய்து சாதிப்போம் அல்லது கடக்க முடியும் என்ற மன தைரியம் நமக்கு தேவையாக இருக்கிறது என்பதுதான் மிகவும் முக்கியமான ஒரு காரியம். பதினேழாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்தை வாசிக்கிறேன். மனமகிழ்ச்சி நல்ல ஔஷதம், முறிந்த ஆவியோ எலும்புகளையும் உலரப்பண்ணும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மன மகிழ்ச்சி நல்ல மருந்தாக இருக்கிறது, காயங்களை கூட அது ஆற்றிவிடும். ஆனால் முறிந்த ஆவியோ எலும்புகளையும் உலரப்பண்ணும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆவி முறிந்து போகுமானால், சோர்ந்து போகுமானால், இனி முடியாது என்று சொல்லி எண்ண ஆரம்பித்து விடுமானால், மிகவும் பலனுள்ள எலும்புகள் கூட உலர்ந்து போய்விடும், நொறுங்கி போய்விடும் என்பதுதான் அதனுடைய அர்த்தமாக இருக்கிறது. ஒன்று சாமுவேல் முப்பதாவது அதிகாரம் ஆறாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்கள். தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான். சகல ஜனங்களும் தங்கள் குமாரர் குமாரத்திகளின் நிமித்தம் மனக்லேசமானதினால் அவனை கல்லறிய வேண்டும் என்று சொல்லிக் கொண்டார்கள். தாவீது தன் தேவனாய கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்திக் கொண்டான் என்று சொல்லி வாசிக்கிறோம். தாவீதுடைய வாழ்க்கை மிகவும் கடினமான பாதையிலே சென்றது என்பது உண்மைதான். ஆனால் அப்படிப்பட்ட நேரத்திலே தாவீது எல்லாராலும் கைவிடப்பட்ட பொழுதிலும், சூழ்நிலை எல்லாம் தலைகீழாக மாறின பொழுதும் தாவீது என்ன செய்தானாம்? தாவீது தன் தேவனாய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்திக் கொண்டான் என்று சொல்லி வாசிக்கிறோம். தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அதனாலே நாம் நம்முடைய மனதை தேவனுக்குள்ளாக திடப்படுத்த வேண்டும். அது மிகவும் முக்கியமான ஒரு காரியம். சூழ்நிலைகள் நம்மை உடைந்து போக பண்ணும் என்பது உண்மைதான். ஆனால் அதே நேரத்திலே தேவனுடைய பலத்தினாலே நாம் எல்லாவற்றையும் செய்ய முடியும் என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. சரீர சோர்வுகள் ஏற்படலாம், மனசோர்வுகளும் ஏற்படுகிற சூழ்நிலைகள் ஏற்படலாம். ஆனால் ஒரு காலும் மனமுறிவு நமக்கு ஏற்படக்கூடாது. முடியாது என்ற சிந்தனை நமக்குள்ளே வரக்கூடாது. அப்படி வருமானால் பிசாசு நம்மை அழிக்க பார்ப்பான், நம்மை தோற்கடிக்க பார்ப்பான், நம்மை ஒன்றுமில்லாமல் ஆக்க அவன் அந்த சூழ்நிலைகளை பயன்படுத்துவான். நம்மை அழிப்பதுதான் அவனுடைய நோக்கமாக இருக்கிறது. அதனால் நாம் எப்பொழுதுமே கர்த்தருக்குள்ளே நம்மை திடப்படுத்த வேண்டும், நம்மை பலப்படுத்த வேண்டும், ஆவியிலே நாம் உற்சாகம் அடைய வேண்டும். சங்கீதம் நாற்பத்தி ரெண்டு எடுத்துக்கொள்ளலாம். ஐந்தாவது வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்கள். என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தியங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு, அவர் சமூகத்து ரட்சிப்பின் நிமித்தம் நான் இன்னும் அவரை துதிப்பேன் என்று சொல்லி சங்கீதக்காரன் சொல்லுகிறதை நாம் அந்த வசனத்திலே கவனிக்கிறோம். என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய், ஏன் எனக்குள் தியங்குகிறாய் என்று சொல்லி சங்கீதக்காரன் தன் ஆத்துமாவுக்கு சொல்லுகிறதை நாம் அங்கே கவனிக்கிறோம். வாழ்க்கையின் சூழ்நிலைகள், வாழ்க்கையிலே நடைபெறுகிற நிகழ்ச்சிகள் அநேக நேரத்திலே நம்மை கலங்க பண்ணுகிறதா இருக்கிறது, தியங்க பண்ணுகிறதா இருக்கிறது. ஆனால் சங்கீதக்காரன் சொல்லுகிற வார்த்தைகள் என்னவென்று சொன்னால், தேவனை நோக்கி காத்திரு, அவர் சமூகத்து ரட்சிப்பின் நிமித்தம் நான் இன்னும் அவரை துதிப்பேன் என்று சொல்லி அழகாய் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆம், நம்முடைய பார்வை தேவன் பக்கமாய் இருக்க வேண்டும். அவர் ஒருவர் நம்மோடு கூட இருக்கிறபடினாலே நாம் எல்லாவற்றையும் கடந்து போக முடியும் என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். நம்முடைய நண்பர்கள் நம்மோடு கூட இல்லாமல் போகலாம், நம்மை நேசிக்கிறவர்கள் நம்மோடு கூட இல்லாமல் போகலாம், சூழ்நிலைகள் தலைகீழாக மாறலாம், எல்லாமே நமக்கு எதிராக போகிறது போல இருக்கலாம். ஆனால் நாம் கர்த்தருக்குள்ளே நம்மை திடப்படுத்த வேண்டும். தேவனை நோக்கி நாம் காத்திருக்க வேண்டும். அவர் ஒரு பொழுது நம்மை கைவிட மாட்டேன் என்று சொல்லியிருக்கிறாரே, அவருடைய வார்த்தைகளை நாம் பிடித்துக் கொள்ள வேண்டும். முடியாது என்ற எண்ணத்தை நாம் தவிர்த்து, அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறது போல, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு என்று சொல்லி சொல்ல பழக வேண்டும். அப்படிதான் தேவனுக்காக பெரிய காரியங்களை செய்தவர்கள் வெற்றி பெற்றார்கள் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. நம்முடைய வாழ்க்கையில் நாம் சோர்ந்து போனவர்களா இருக்கிறோமா? முடியாது என்ற நிலைமையிலே நாம் காணப்படுகிறோமா? நாம் சோர்ந்து போக வேண்டாம். சரீரம் பலவீனப்படலாம், ஆவியிலே தளர்ந்து போகிறவர்களாய் காணப்படலாம். ஆனால் நம்முடைய தேவனுக்குள்ளாக நம்மை திடப்படுத்தி ஆக வேண்டும். தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்ற உண்மையை பற்றி கொள்ள வேண்டும். தேவனுடைய வார்த்தையிலே நாம் நம்மை பதித்து கொள்ள வேண்டும். அதை நாம் பிடித்து கொண்டு வாழ்க்கையின் கடினமான பாதைகளை கடக்க பழக வேண்டும். தாவீது இருபத்தி மூன்றாம் சங்கீதத்திலே இப்படியாக சொல்லுகிறார், நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும் என்று சொல்லி மிக அழகாக சொல்லுகிறதை பார்க்கிறோம். மரண இருளின் பள்ளத்தாக்கில் உண்டா என்று சொன்னார். ஆம், உண்டு.
இயேசு கிறிஸ்துவோடு கூட படகிலே பயணம் பண்ணின பொழுது பயங்கரமான காற்றும் புயலும் அந்த படகின் மீது மோதிற்று. படகு மூழ்கி போகத்தக்கதாக தண்ணீர் உள்ளே புகுந்தது என்பது உண்மைதான். சீஷர்கள் பயந்து போனார்கள். ஆண்டவரை அவர்கள் எழுப்புகிறார்கள். ஆண்டவரே, நாங்கள் மடிந்து போகிறது உமக்கு கவலை இல்லையா என்று சொல்லி கேட்டார்கள். ஆண்டவர் எழுந்து காற்றையும் கடலையும் அதட்டுகிறார். அமைதலாயிரு என்று சொன்னார். காற்றும் கடலும் அமைதலாயிற்று. பின்பதாக சீஷரிடத்திலே கேட்கிறார், ஏன் பயப்பட்டீர்கள்? ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிற்று என்று சொல்கிறார். சூழ்நிலையினாலே சீஷர்கள் பயந்தார்கள். அவர்கள் பயந்ததற்கு மற்றொரு காரணம் என்னவென்று சொன்னால், அவர்களோடு கூட இருக்கிறவர் யார் என்பதை அவர்கள் அறியாமலும் உணராமலும் இருந்தார்கள். தாவீது சொல்லுகிறான், நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன் என்று சொல்லுகிறானே, எப்படி? அவன் மிகவும் தைரியசாலியா? அவனுடைய பலத்தை நம்பி அதை சொல்லுகிறானா என்று சொன்னால் இல்லை. தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர் என்று ஒரு காரியத்தையும், மற்றொன்று தேவனுடைய கோலும் தடியும் என்னை தேற்றும் என்று சொல்லுகிறார். கோலும் தடியும் தேவனுடைய வார்த்தையை தான் குறிக்கிறதா இருக்கிறது. தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். தேவனுடைய வார்த்தை நம்மோடு கூட இருக்கிறது. அதனாலே நாம் தோற்று போக போகிறதில்லை. நம்முடைய மனம் முறிந்து போக வேண்டிய அவசியம் இல்லை. பலவிதமான சோர்வுகள் ஏற்பட்டாலும் முடியாது என்ற நிலைமை நமக்கு கிடையாது. தேவன் நம்மோடு கூட இருக்கிறபடினாலே நமக்கு வெற்றி என்பது நிச்சயம் என்பதை மறந்து போக வேண்டாம். அவர் நம்மோடு கூட இருக்கிறதுனால் மட்டும் நமக்கு வெற்றி நிச்சயமாயிருக்கிறது. பிசாசின் பயமுறுத்தலுக்கும் அவனுடைய வஞ்சகமான பொய்களுக்கும் அடிபணிய வேண்டாம். தேவன் ஒரு பொழுதும் தம்முடைய வார்த்தையில் அவர் தவறுகிறவர் அல்ல. அவர் பொய் சொல்லுகிறவரும் அல்ல. அதைதான் நீதிமொழியில் பதினெட்டாவது அதிகாரம் பதினான்காம் வசனத்திலே, மனுஷனுடைய ஆவி அவன் பலவீனத்தை தாங்கும், முறிந்த ஆவியோ யாரால் தாங்க முடியும்? மனுஷனுடைய ஆவி மட்டும் பலமுள்ளதாக இருக்குமானால் எந்த பலவீனத்தையும் அது தாங்கி பிடித்துவிடும். ஆனால் ஆவி முறிந்து போகுமானால் அதை யாராலும் தாங்க முடியாது என்பதை வேதம் சொல்கிறது. நாம் எப்படிப்பட்டவர்களாயிருக்கிறோம், எதிலே நம்மை தைரியப்படுத்துகிறோம், பலப்படுத்துகிறோம் என்பதை சோதித்து பார்க்கலாம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.